ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் உங்கள் ராசிநாதன் மே மாதம் உங்கள் ராசிக்கு ரெண்டுலேருந்து மூணாம் இடமான ரிஷப ராசிக்கு நகர்றாரு. மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் குரு செல்வது நிச்சயமாக உங்களுடைய தைரியம், வீரியம், இளைய சகோதரம், நண்பர்கள், தொடர்புகள், சிறுதூர பயணங்கள் வெற்றிகரமான செயல்பாடுகளாக இருக்கும். தப்பே வராது, பக்கவாக இருக்கும். உங்கள் ராசிக்குள்ள ராகு எண்ணங்கள் பலவிதமாக இருக்கும், யோசனைகள் பல மடங்கு இருக்கும், அதீத திறன்பட செயல்படுவீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. அது யோகமே கூட. உங்கள் ராசிக்கு லாபாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கும்பத்திலிருந்து விரயத்தை கொடுத்தாலும் அந்த விரயத்தினால் ஆதாயம் தருவார். நூறுரூபா செலவு பண்ணால் இரநூறுவா கிடைக்கும், ஏற்றமே இருக்கும், வளர்ச்சியே இருக்கும். அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆல்வேஸ் உங்களுடைய உழைப்பை திருடி தின்றவங்க தின்னுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. என்றைக்கும் உங்கள் உழைப்புக்கான உயர்வு நிச்சயம் இருக்கும். கடவுள் உங்களுக்கு துணை நிற்பார். அதனால் நீங்கள் எதை பற்றியும் பெருசாக கவலைப்பட மாட்டீங்க. நல்ல சிந்தனை, நல்ல செயல்பாடு எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் ஓட்டம் இருந்துட்டு தான் இருக்கும். ஒரு இடத்தில் நிலையாக இருக்க மாட்டீங்க. பல இடங்கள் செல்வது, பல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய திறமை எப்போதுமே வந்து ஒரு ஒரு யோ ஒரு ஏற்றத்தை நோக்கியே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் உங்கள் ராசி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பது இளைய சகோதரம், நண்பர்கள் தொடர்பு நிச்சயமாக நல்லாயிருக்கும். புதுவிதமான முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. தைரியமாக இருப்பீங்க, வீரியம் மிக்கவர்களாக இருப்பீங்க, சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதிலுமே வெற்றி பெறணுன்ற எண்ணம் மனதில் நிலையாக இருக்கும். அப்போ அந்த நிலையான எண்ணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும், முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு விதத்தில் வளர்ச்சி அதிர்ஷ்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். அதே மாதிரி குரு பகவான் மூன்றாம் இடத்துலேருந்து அவருடைய ஏழாம் பார்வையாக வந்து கன்னி ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சகத்தையும் பார்க்குறாரு. இப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசி. அப்போ ஏழாம் இடமான கன்னி ராசியை குரு பார்க்கறதுனால கேது அங்கே ஆல்ரெடி இருக்கார். கேதுவின் ஆதிக்கம் குறைந்து வாழ்க்கை துணை அமைவது, தொழில் கூட்டாளிகள் அமைவது, தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறுறது, பங்காளிகளிடையே இருந்து அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குவது, தொடர்புகள் நல்லாயிருக்கும். இந்த சமுதாயத்தோட உங்களுடைய தொடர்புகள், நீங்கள் இந்த சமுதாயத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் மற்றவங்களுக்கு செய்த நன்மை, மற்றவங்களுக்கு செய்த நல்ல விஷயங்கள் நிச்சயமாக வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒருத்தவங்களுக்கு செஞ்சது வீணாக போச்சுன்னு இருக்காது. நீங்கள் செய்ததை நீங்கள் மீண்டும் பெறுவீங்க. நல்லது எவ்வளோ செய்வாங்க மீனராசி, அந்த நன்மைக்குரிய பலனை இப்போ அடைவாங்க. அது நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. அதனால் ஏழாம் இடமான கன்னிராசியில் குரு பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணை அமைவது, சுபகாரியம் கைகூடுவது, வெற்றி பெறுவது, தொடர்புகள் நல்ல முன்னேற்றத்தை தர்றது அதிர்ஷ்டகரமாக இருக்கும். ஏழாம் இடம்ன்றது வந்து உங்களுடைய பங்காளிகளையும் குறிக்கக்கூடியது. அந்த பங்காளிகளுக்குரிய பலன்களும் நல்லாயிருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் விழுது. உங்கள் ராசிக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறது அவ்வளவு சிறப்பு தான். ஏன்னா ஒரு விதத்தில் ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை உங்களுக்கு துணை நிற்பார். நிச்சயமாக வந்து அவர்களால் நன்மை உங்களுக்கு உண்டு. தந்தையின் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அல்லது சொத்து இருந்தாலும் அது உங்களை வந்து சேரும். அதன் மூலம் அனுகூலமான பலன் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. அப்போ வந்து ஒன்பதாம் இடம்ன்றது வந்து கோயில்களை குறிக்கிறது, புனித ஸ்தலங்களை குறிக்கிறது, உயர்ந்த மனிதர்கள், உயர்ந்த பதவியில் அதிகாரத்தில் இருக்கிறவங்களை குறிக்கிறது, பட்டப்படிப்பையும் குறிக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து குரு பார்வை இருக்கிறது, இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உயர்ந்த மனிதர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க, உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. பட்டப்படிப்பு நல்லாயிருக்கும், அல்லது உங்களுடைய தந்தையின் சொத்து கிடைக்கும், தொழில் நல்லாயிருக்கும். ஏன்னா தொழில் அப்படின்ற அந்த பத்தாம் இடத்துக்கு இது விரயஸ்தானம். இப்போ இது வலுவாக இருக்கும்போது இதனுடைய விரயம் உங்களுடைய செயல் உங்களுடைய தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். அதன் மூலம் அதீத நன்மைகளையும் யோகத்தையும் நிச்சயமாக நீங்கள் வந்து பெறலாம். குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் இருக்கிறது. மகர ராசிக்குரிய அதிபதி சனி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கும்ப ராசியில் இருக்கார். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விரயம் இரட்டிப்பு லாபம் நிச்சயமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். அதன் மூலம் வந்து இந்த மீன ராசி மிக சிறப்பான வளர்ச்சியையும் வெற்றியையும் பெறுவாங்க. நூறுரூபா செலவு பண்ணால் இரநூறுவா கிடைக்கும். ஆனால் அதுக்குன்னு நீங்கள் தண்டத்துக்கு எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறது கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்ட், ஒரு வருமானத்திற்குரிய இடம். இப்போ இந்த இடத்துல நூறுரூவா போட்டால் ரிட்டன் இர இரநூறுவா கிடைக்குன்றது உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய்ட்டு உங்கள் தேவைக்கு கடையில் வாங்கிட்டு எனக்கு இரநூறு கிடைக்கலன்றதுல இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு பணத்தை பணத்தால் பணத்தை மாற்றக்கூடிய இடங்களில் கொண்டு போயிட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணும்போது அதன் மூலம் அதீத யோகம் உண்டு. ஒரு விதத்தில் உங்களுக்கு லாபஸ்தானம் சொல்லக்கூடிய மகர ராசி காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடம். அப்போ அந்த பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த இடத்துல குரு பார்வை இருக்கிறது உங்களுடைய ஜீவனத்தை வலுப்படுத்தும். அதன் மூலம் அதீத லாபம் பெறுவீங்க. உங்களுடைய உழைப்புக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும், கௌரவம் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், யோகம் உண்டு. மூத்த சகோதரர்களும் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. இதுவரையிலும் வந்து மூத்த சகோதரர்கள் முரண்பாடாக இருந்திருப்பாங்க. ஏன்னா விரயஸ்தானத்தில் அந்த வீட்டுக்கு அதிபதி இருந்ததுனால. இப்போ குரு பார்வை லாபத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு லாப மேன்மை மிகுதியாக இருக்கும். வளர்ச்சிக்குரிய காலமாகவும் இது அமையும். அதன் மூலம் அதிர்ஷ்டம் இருக்கும், யோகம் உண்டு, வெற்றி உண்டு. அதனால் குரு பகவான் உங்கள் ராசிநாதன். அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துல செல்றது இளைய சகோதரம் தொடர்புகள் வெற்றி உண்டு. வீரியமாக தைரியமாக செயல்படுவீங்க. குரு பார்வை ஏழாம் இடமான கன்னிராசியில் இருக்கிறது. திருமண வாழ்க்கை அமையும். வாழ்க்கை துணையுடன் இருந்து அந்த கருத்து வேறுபாடு நீங்கும், பங்காளி சண்டை நீங்கும், தொடர்புகள் நல்லாயிருக்கும், சமுதாயம் உங்களுக்கு துணை நிற்கும். குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான விருச்சக ராசி தந்தை சொத்து, தந்தை உறுதுணையாக இருப்பார். உயர்ந்த மனிதர்களின் பழக்கம், அதன் மூலம் நன்மைகள் முன்னேற்றங்கள் நல்லாயிருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். மூத்த சகோதரர் குருவின் ஒன்பதாம் பார்வை பதினோராம் இடமான மூத்த சகோதரருக்குரிய ஸ்தானம் வலுப்பெறுது. இரண்டாம் திருமணத்திற்கான வாய்ப்பு மீன ராசிக்கு இருக்குது. இப்போ ஒரு திருமணம் நடந்தது, முடிஞ்சது, மீண்டும் திருமணம் அமையிறது அவங்க புரிஞ்சுட்டாங்க. இப்போ ரெண்டாவது திருமணம் அமையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இல்லை பிரிஞ்சிருந்தவங்க சேர்றதுக்கான நேரமாகவும் இது இருக்கும். அதனால் மீன ராசிக்கு இது மிக சிறப்பான சரியான சந்தர்ப்பமும் கூட, சரியான நேரமும் கூட. சுபகாரியம் கைக்கூடி வரும். குரு பார்வை ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நீண்ட நாள் வாழ்க்கை துணை அமைவதிலிருந்து அந்த தடை நீங்கி நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கை துணை அமையும். மன நிறைவு, மன மகிழ்ச்சி ஏற்படும், ஒரு தெளிவு இருக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய பலத்தை நீங்கள் வெளிப்படுத்துகிற மாதிரியான சரியான சந்தர்ப்பமும் கூட இது. அதனால் மீன ராசிக்கு மிக சரு சரியான சிறப்பான பொன்னான நேரம்னு சொல்லலாம். அதனால் இந்த குரு பயிற்சி மீன ராசிக்கு மிக சிறப்பு. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் சிறப்பான கூடுதல் தகவலோடு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் ரெடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.